அது எனக்கு தெரியாது. அதுதான் எனக்கு என்ன தோணுதுன்னா, இன்னும் நான் அதுக்கு ரெடியா இருந்திருக்கணும், இன்னும் அதுக்கான இன்னும் டைம் இருந்திருக்கணும். டைம் இன் the sense அதுக்கான கான்டாக்ட்ஸ் எனக்கு இருந்திருக்கணும். நான் இன்னும் ஒரு பெட்டர் பெர்ஃபார்மரா அப்ப இருந்திருக்கணும். என்னோட லுக்ஸ் மெயின்டைன் பண்ணிருக்கணும். எல்லாமே இருக்கு. அது உங்களால நடக்கல, அவங்களால நடக்கல அப்படிங்கிறத விட நான் அதுக்கு கரெக்டா இல்லையோங்கிறது தான் நான் ஃபீல் பண்றேன்.
உங்களை
வணக்கம், நான் காயத்ரி, Chennai Journalist YouTube channel என்னோட வணக்கம்.
எதிர்நீச்சல் சீரியல்ல நீங்க தான் ஹீரோ, எப்படி போய்கிட்டு இருக்கு அந்த
எதிர்நீச்சல் சீரியல் நான் ஹீரோ? ஐயோ, அப்படியெல்லாம் இல்லை. நான் வந்து நெகட்டிவ் லீட் பண்ணிட்டு இருக்கேன். அதுல சீரியல் வந்து ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்கு. ஆடியன்ஸ் கிட்ட இருந்து ரொம்ப நல்ல ரெஸ்பான்சஸ் வருது. ஆஹ் நிறைய பேர் வந்து அதை நெகட்டிவ்ங்கிறதையும் தாண்டி என்னோட பெர்ஃபார்மன்ஸ் பத்தி பேசுறாங்க. ஸோ அது வந்து எனக்கு ரொம்பவே மன திருப்தியா இருக்கு. நம்ம பண்ண வேலைக்கு வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் போது it's always happy moment.
இல்ல, ஃபர்ஸ்ட் எபிசோட்ல மாரிமுத்து அவர் தான் வந்து நின்று அந்த கோல் பண்ணாரு, அவர் தான் உள்ள. இப்ப பாத்தீங்கன்னா செகண்ட் இந்த இதை வந்து நீங்க தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஐயோ, அப்படியெல்லாம் நம்ம சொல்ல முடியாது, ப்ளீஸ் அது சொல்லாதீங்க. இது வந்து ஒரு டீம் ஒர்க். சீரியல் மட்டும் இல்ல, சினிமா எல்லாமே வந்து ஒரு டீம் ஒர்க். எல்லாருமே எடிட்டர்ல இருந்து கேமராமேன்ல இருந்து நம்ம என்னதான் நடிச்சாலும் எல்லாரோட ஒத்துழைப்பும் அங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்தாதான் அந்த அவுட்புட் வந்து ரொம்ப பெட்டரா வரும். அந்த விதத்துல எங்க டைரக்டரும் சரி, ஸ்கிரீன் பிளேயும் சரி, எங்க டயலாக்ஸும் சரி, எல்லாமே எல்லாமே அவங்களோட பெஸ்ட் கொடுக்கறதால அந்த சீக்வன்ஸும் அவ்வளோ பெஸ்டா வருதுன்னு நான் நினைக்கிறேன்.
இருந்தாலும் பாத்தீங்கன்னா இப்ப அதே வந்து அவர் இருக்காரு, வேளா ராமமூர்த்தி சார் இருக்காரு. அவர் ஆல்ரெடி அவருக்கு பதிலாக தான் இவரை போட்டு அந்த சீரியல் நிப்பாட்டான்னு பார்த்தாங்க. செகண்ட் ஹாஃப்ல யாருன்னா இது அப்படின்ற மாதிரி நீங்க எங்க இருந்தோ வந்து கண்ணு ஒரு பக்கம் பேசுது, பர்ஃபார்மன்ஸ் ஒரு பக்கம் பேசுது. அது எப்படி அந்த ஒரு நிப்பாட்டினீங்க?
Thank you. அதுதான் கேரக்டர் அவ்வளோ ஸ்ட்ராங்கா கொடுத்துருக்காங்க. எப்பவுமே ஃபீமேல்ஸ்க்கு அவ்வளோ ரொம்ப ஸ்ட்ராங்கான கேரக்டர்ஸ் கொடுத்து கொஞ்சம் எனக்கு தெரியல இதுல. ஆனா இவ்வளோ நெக வேல்ராமூர்த்தி சார்லாம் அவர் ஓஜி வில்லன். மூவிஸ்ல பார்த்தாலே பயமா இருக்கும். சம்டைம்ஸ் எனக்கு சீரியல்ல கூட பெர்ஃபார்ம் பண்ணும் போதே அவரை பார்த்தா உண்மையாவே பயமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மர் அவர். அவரோட பெர்ஃபார்மன்ஸ் நான் ரொம்ப ரசிப்பேன். எனக்கு அவர் ஆஸ் அன் ஆக்டரா அவர் ரொம்ப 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 பிடிக்கும். ஆஹ் ஆனா அவங்க ஈக்குவலுக்குன்னு சொல்ல முடியாது. ஆனா அட்லீஸ்ட் அவங்க பக்கத்துல பெர்ஃபார்ம் பண்ற மாதிரி ஒரு நல்ல கேரக்டர் எழுதியிருக்காங்க. அது all thanks to my director Thiruchelvam sir and Srividya ma'am.
திடீர்னு சன் டிவில பூந்து இப்படி ஒரு கல கலக்கிட்டு வரீங்க. இப்ப திடீர்னு அந்த அந்த ஒரு சீரியல் மூலமா நிறைய பேர் வந்து சினிமா வட்டாரத்துல அந்த பொண்ணு நல்லா போறது பேசி என் மாமா கேட்டிருக்கேன் அப்படின்றப்போ, இதுக்கு முன்னாடி சினிமால அப்படின்றப்போ என்ன மேடம் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஓ அப்படியா? ஓ thanks.
இது மாதிரி சினிமா
சினிமால மோஸ்ட்லி நிறைய ஃபிலிம்ஸ்ல நான் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி. நான் நிறைய இன்டர்வியூஸ்ல சொல்லியிருக்கேன். கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கேன், சின்ன சின்ன கேரக்டர்ஸ். மெயின் லீடா ஒரு ரெண்டு மூணு படத்துல பண்ணியிருக்கேன். We one murder கேஸ்னு ஒரு படத்துல அதுல ஒரு ஒன் ஆஃப் the லீடா பண்ணியிருந்தேன். ஆனா மூவில வந்து அதுக்கு நிறைய ஒர்க் பண்ணணும் நம்ம. அது அதுக்கு நான் ரெடி ரெடி இல்லாம இருந்திருக்கேங்கிறதா நான் நினைக்கிறேன்.
ஃபர்ஸ்ட்லாம் வந்து நமக்கு சான்ஸ் கிடைக்கலையேன்னு யோசிக்கிற மைண்ட் செட் போய் நான் அதுக்கு இன்னும் பெர்ஃபெக்டா இருந்திருக்கணுமோ அப்படின்னு தோணுது. ஆஹ் இப்ப வந்து சீரியல்ஸ்ல எனக்கு நல்ல நல்ல ரோல்ஸ் வருது. அதை நான் என்னோட பெஸ்ட் இப்ப நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். That's it.
Okay, இப்போ சீரியல்ன்றப்போ ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டா அந்த லுக்கு உங்களுக்கு தனியா போய் வேற மறுபடியும் அந்த லுக்கு கொடுக்கணும். சினிமா அப்படின்றத ஒரே டேக்ல அந்த இதுல அது போயிடும். அப்படின்றப்போ இதை விட சினிமா ஈஸியா தான் இருக்கும். ஆஹ் அப்படின்றப்போ சினிமால ஏன் உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் அன்னைக்கு தள்ளி போச்சு காரணம்?
அது எனக்கு தெரியாது. அதுதான் எனக்கு என்ன தோணுதுன்னா, இன்னும் நான் அதுக்கு ரெடியா இருந்திருக்கணும், இன்னும் அதுக்கான இன்னும் டைம் இருந்திருக்கணும். டைம் இன் the sense அதுக்கான கான்டாக்ட்ஸ் எனக்கு இருந்திருக்கணும். நான் இன்னும் ஒரு பெட்டர் பெர்ஃபார்மரா அப்ப இருந்திருக்கணும். என்னோட லுக்ஸ் மெயின்டைன் பண்ணிருக்கணும். எல்லாமே இருக்கு. அது இவங்களால நடக்கல அவங்களால நடக்கல அப்படிங்கிறத விட நான் அதுக்கு கரெக்டா இல்லையோங்கிறது தான் நான் ஃபீல் பண்றேன்.
உங்களை பார்த்தா இன்னைக்கு சினிமால விட்ட இடம் எதுன்னு பார்த்தா வடிவுக்கரசி மேடம். அவங்க தான் அன்னைக்கு வந்து அந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த இடம் வந்து இப்போ நீங்க பண்ணீங்கன்னா அது கரெக்டா இருக்கும் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு ஆள் இன்னைக்கு இல்லை. அப்ப ஏன் சினிமா அப்படின்றது வேணாம்னு ஒதுக்கி வச்சிருக்கா இல்லை இப்போ அது பக்கம் போலையா?
ஐயோ, ஒதுக்குறதுக்குலாம் நம்ம அவ்வளவு பெரிய ஆள்லாம் இல்ல. ஆஹ் அப்படியெல்லாம் ஒதுக்கவும் முடியாது. எல்லா ஆர்டிஸ்டுக்குமே ஏதாச்சும் ஒரு விஷயம், சினிமாவும் சீரியலும் ஆக்டிங்கிறது தான். அதுவும் ஆஃப்டர் எதிர்நீச்சல் எனக்கு இன்னுமே வந்து இன்னும் நிறைய வெர்சடைல் கேரக்டர்ஸ் பண்ணணும், இன்னும் நிறைய நடிக்கணும், இன்னும் ஆக்டிங்ல நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், different you know types of characters பண்ணணும். அதை இன்னும் எவ்வளவு டிஃப்ரெண்டா பண்ண முடியும். ஆக்சுவலி வடிவேல் சார் சொன்னதா இன்னொரு ஒரு ஆக்டர் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு, நம்ம பண்ற சீன் நமக்கு முதல்ல இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கணும், அப்பதான் ஆடியன்ஸ்க்கு அது பிடிக்கும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி அப்ப பண்ற ஒரு ஒரு சீனுமே இதை இன்னும் எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்ல தான் நான் இருக்கேன். ஸோ இன்னும் டிஃப்ரெண்ட் ரோல்ஸ் வந்தா I'm so happy to do it.
இப்போ சீரியல்ல பண்றது உங்களோட ஃபுல் எஃபெக்டா இல்லை டேரக்டர் அந்த மாதிரி அதெல்லாம் கொடுத்தனால அதை அந்த எஃபெக்ட் கொண்டு வந்து director ஒரு ஆ- ஒரு பெண்ணா இருந்துக்கிட்டு சீரியல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்றது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு ஷார்ட்டை தூக்கி ஒரு பொண்ணு போடும்போது அந்த இடத்துல தூக்கி அது எப்படி அந்த இது பண்ணுவீங்க?
Director director தான். All credit goes to director. அது வந்து எல்லாம் கோஆர்டினேஷன் தான். You know நடிக்கிறதுக்குன்னு வந்துட்டோம், நம்ம வந்து நம்மளோட வேலை வந்து ஆடியன்ஸை வந்து என்டர்டைன் பண்றது தான். அந்த மாதிரி ஒரு பத்தாயிரம் சீக்வன்ஸ் ஆல்ரெடி ஆடியன்ஸ் பார்த்துருப்பாங்க. இருந்தாலும் இதுல நம்ம என்ன you know audience பிடிக்கிற மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கா இப்ப நீங்க சொல்ற விஷயம் இருக்குல்ல, நீங்க அதை நோட் பண்ணிருக்கிறதால தான் சொல்றீங்க. ஸோ அந்த மாதிரி வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னு யோசிச்சு அண்ட் டைரக்டரோட பங்கு வந்து அதுல ரொம்ப பெருசு. அவர் தான் அந்த சீக்வன்ஸ்ல எங்களுக்கு பண்ண சொல்லி சொல்லி கொடுத்தாரு. நானும் அந்த பொண்ணு கொஞ்சம் ஐ மீன் ஆப்வியஸ்லி அவங்களால என்ன அவ்வளவு தூக்கி போட முடியாது, ரெண்டு பேரும் கோஆர்டினேட் பண்ணி ஒரு விஷயத்த பண்ணோம். யா,
இல்ல, விளையாட்டு கிடையாது. இப்ப நீங்க இப்போ ஜென்ஸ் வந்து கீழே பெட் இருந்தாலும் அந்த இது பண்ணாலும் நீங்க அந்த பெயினை ஏத்திக்கிட்டு ஒரு எஃபெக்ட்
இல்ல எல்லா சேஃப்டி மெஷர்ஸோட தான் நாங்க பண்ணோம். அது யா டீம் ஒர்க்கோட அது பண்ணும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமா கொஞ்சோண்டு கஷ்டமா இருந்தது. கொஞ்ச நேரத்துல அது சரியாயிடுச்சு. ஆப்வியஸ்லி எல்லா வேலையும் ம்
யோசிக்கல. டேரக்டர் சொன்னது யோசிக்கல நீங்க. நான் வந்து
யோசிக்கலாம், அதுதான் சொல்றேனே, எல்லா ஆக்டருக்குமே அது இருக்கும். அது நான் எனக்கு கிடைச்ச ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா தான் பாக்குறேன். அது இவ்வளவு தூரம் ரீச் ஆயிருக்குல்ல, அப் எனக்கு அந்த மாதிரி ஒரு சீன் வரும் வருமான்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் எனக்கு ஒரு ஒரு நாள் சீன் பேப்பர் வரும்போது இதுல நான் என்ன பண்ண முடியும், எனக்கு என்ன இதுல you know importance இருக்கு பெர்ஃபார்ம் பண்றதுக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இதுக்கு அடுத்து சினிமா அப்படின்ற தேடல்ல வரும்போது சீரியலை விட்டு வர்றது அதுக்கு உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா இப்போ?
சீரியலை விட்டுட்டு நான் வர முடியாது. அந்த டைம்ல எது பெட்டரா இருக்கோ அதை நம்ம பண்ண வேண்டியதுதான், எந்த இதுவுமே டிஸ்டர்ப் ஆகாம.
இப்போ தொடர்ச்சி சீரியல் இருக்கனால எப்படி நீங்க பிஸியாவே இருக்கீங்களா, இல்லை அந்த சினிமா அப்படின்ற ஒரு பிளாட்ஃபார்ம் தொடர்றதுக்கு டைம் இருக்குல்ல உங்களுக்கு?
பிஸியாவும் இருக்கேன், ஃப்ரீயாவும் இருக்கு. அது நம்ம சொல்லவே முடியாது. ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில நம்ம பிஸியாவும் இருப்போம் கண்டினியூஸா, அப்புறம் டைமும் இருக்கும். பட் I wish இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது. இப்ப இந்த சீரியல் மூலயமா எனக்கு திரும்ப ஒரு டோர் ஓப்பன் ஆன மாதிரி I feel. So அதனால சில ஸ்டோரிஸும் சொல்லிட்டு இருக்காங்க என்கிட்ட. ஸோ I hope சீக்கிரமா படம் பண்ணுவேன்னு நினைக்கிறேன்.
சரி, நிஜ லைஃப்ல அன்பு கரசி எப்படி?
நான் அன்பு கரசி இல்ல, அறிவு கரசி.
அறிவு கரசியா? சாரி, நான் சீரியல் பாக்குற பாக்கல.
ஓகே, நிஜ லைஃப்ல எப்படின்னா எப்படி கேக்குறீங்க?
இல்ல அதே மாதிரி தானா? இல்ல
அதே மாதிரி இருந்தா பைத்தியம் புடிச்சிட்டு ரோட்ல அலைய வேண்டியதான். அவ்வளோலாம் இல்ல. நான் கொஞ்சம் இருக்கும் நார்மல் ஒரு ஹியூமன் பீயிங் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரிதான். கோவம் இருக்க டைம்ல கோவம் இருக்கும், ஹாப்பியா இருக்க டைம்ல ஹாப்பியா இருப்பேன், அப்படிதான்.
ஓகே, எங்கேயாவது ஒரு கடையிலயோ இல்லை ஒரு ஷாப்பிங்ல பார்த்தா ஐயோ அப்படின்னு இன்னொரு பொண்ணுங்களை பார்த்தா மிரண்டுற அளவுக்கு அந்த கேரக்டர் பதிவாயிடுச்சு அப்படின்னு கேக்குறேன்.
கேரக்டர் அதோட அந்த கேரக்டரோட விட்டுட்டு வந்துருவேன், அவ்வளவுதான்.
செட்டில் மட்டும்.
யா, ஆமா
இது இல்லாம மொத்த மொத்த சீரியல் போகும்போது உங்களுக்கு அந்த இதே சேனல் தான் கொடுக்குறாங்களா இல்ல மாத்திக்கிறாங்களா? ஏன்னா சினிமால வந்து அப்படிதான், போலீஸ்னா போலீஸ், சித்தப்பானா சித்தப்பானுவாங்க. சீரியலை பொறுத்த வரைக்கும் எப்படி இது?
ஆமா, அவங்களும் ஆடியன்ஸ் இது மூலியமா தானே ரீச் ஆயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல தான் இருப்பாங்க. ஆஹ் அந்த மாதிரி ரோல்ஸ் தான் எனக்கு இப்ப வந்துட்டு இருக்கு. பட் அதுல நம்ம என்ன டிஃப்ரெண்டா பண்ண முடியுங்கிறது தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
இப்போ அதை நோக்கி தான் சினிமாவும் வரும். இப்போ வந்து சினிமா சீரியல் இந்த இந்த கேரக்டர் இவங்க பண்றாங்க, ஒரு பொண்ணை ஒரு குடும்பப்படுத்துறதா இருக்கட்டும், ஒரு வில்லன் அப்படின்றப்போ ஓகே ஏத்துக்கலாம் அப்படின்னு இருக்கீங்களா? சினிமாலே அதே மாதிரி வந்தா தொடர்ச்சியா?
ஆஹ் அதுல என்ன டிஃபரன்ஸ் இருக்கு, என்ன இம்பார்ட்டன்ஸ் இருக்குன்னு இருக்குல்ல, அந்த மாதிரி இருந்தா அப்போ கதை கேட்கும் போது பிடிச்சிருந்தா எழுதுவேன். Thank you.
யாரு? Okay ma'am, bye.